தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒருத்தர் கேட்டிருக்க அப்படிங்க, அப்படி ஜாதகத்தில் எதுக்குங்க 12 கட்டம் பிரித்து வச்சுருக்கிறீங்க? மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். 12 ராசிகளுக்கு 12 வீடுங்க. அந்த கட்டம் எடுக்கணுங்க. அப்புறம் இதுலேயும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நாமும் 12ங்க, 4 வருது இல்லைங்களா, 4 விரல், நாமும் 12, இதையும் எடுக்கலாங்க. மேசம், ரிஷபம், மிதுனம் இப்படி கணக்கு எடுத்து போட்டுக்கலாங்க. ஸோ எந்த ஒரு அமைப்புகள்ன்றதும் அந்த கையில் ரேகை பார்த்து பார்க்குறவங்களுக்கும் அதுலேயும் அந்த 12 வருங்க. ஸோ அப்படியும் எடுத்து கணக்கு போட்டு பண்ணிக்கலாங்க. அது இந்த மாதிரி ஒரு 12 பாவங்களை குறிக்கிறது தாங்க அந்த கட்ட அமைப்புகள். 12 பாவ நிலைகளும் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களும் எந்த இடத்துல தொடங்குதோ அந்த இடத்துல வச்சு பார்த்து பண்ணிக்கோணுங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் கொடுத்து செய்கிறது பெரிய தோஷ பாதிப்புகளிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்குங்களாமா. அப்போ கைரேகையை வச்சு நம்ம பார்க்கும்போதும் அங்கேயும் 12 கட்டங்கள் வந்துருங்க. ஸோ பொருத்தம் பார்க்குறதுக்கும் அந்த பலன்களாகப்பட்டது நமக்கு சொல்லப்படுதுங்க. இதுதாங்க அதனுடைய விஷயம். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.